ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது virat kohli அவர்களை ரஞ்சி டிராபியில் பார்த்தீங்கன்னா தன்னை போல்டு எடுத்த வீரரை அவங்க தேடி போய் செய்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் தற்போது நெட்டிசன்கள் அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு பிறகு ரஞ்சி கோப்பையில் டெல்லி அணிக்காக களமிறங்கிய virat kohli அவர்கள் வெறும் 6 ரன்களில் பார்த்தீங்கன்னா ஸ்டெம்புகள் சிதற போல்டாகி அவுட் ஆனாங்க. தன்னுடைய விக்கெட்டை எடுத்த பவுலர் கிட்ட போய் அவங்க செய்த செயல் தான் தற்போது ரொம்பவே ட்ரெண்டிங்காக மாறி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் சீனியர் வீரர்கள் அனைவருமே மிக மோசமான பேட்டிங் ஃபார்மில் வந்து இருக்காங்க. இதன் காரணத்தினால ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்தியா பார்த்தீங்கன்னா 3-1 அப்படின்ற கணக்கில் தொடரை இழந்து மிக மோசமான தோல்வியை வந்து சந்திச்சாங்க. இந்திய அணியில் சீனியர் வீரர்களாக இருக்கக்கூடிய rohit sharma, virat kohli போன்ற பேட்ஸ்மேன்கள் அனைவருமே இந்த தொடரில் சொதப்பிட்டாங்க. இதன் காரணத்தினால அனைத்து இந்திய பேட்ஸ்மேன்களுமே பார்த்தீங்கன்னா சர்வதேச போட்டிகளில் விளையாடாத நேரத்தில் அவங்க போய் உள்ளூரில் நடக்கக்கூடிய முதல் தர போட்டிகளில் கண்டிப்பாக விளையாண்டே ஆகணும். அப்படி அவங்க விளையாடலைன்னா பிசிசிஐ உடனான கான்ட்ராக்ட் ரத்து செய்யப்படும் அப்படின்னு புதிய விதிமுறையை போட்டாங்க. மேலும் சில கடுமையான விதிகளும் இதோடு சேர்த்து போடப்பட்டுச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் ரஞ்சி டிராபியில் டெல்லி அணிக்காக களமிறங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. முதல் போட்டியிலேயே virat kohli களமிறங்கி இருக்க வேண்டும். ஆனால் தனக்கு கழுத்து பகுதியில் சுளுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு காரணத்தை சொல்லி முதல் போட்டியில் விளையாடாமல் தவிர்த்துட்டாங்க. இரண்டாவது போட்டியில் இவங்க கண்டிப்பாக களமிறங்கி ஆகணும் அப்படின்னு பிசிசிஐ சொன்னதன் காரணத்தினால இரண்டாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா இவங்க மேகாலயா அணிக்கு எதிராக வந்து களமிறங்கினாங்க. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் virat kohli அவர்கள் களமிறங்குவதை காண்பதற்காக கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ரசிகர்கள் அருண்ஜேட்லி மைதானத்தில் வந்து குவிஞ்சிட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக இராணுவத்தினர் வந்து களமிறக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கட்டுக்கடங்காத கூட்டத்துக்கு இடையே virat kohli அவர்கள் இரண்டாம் நாள் ஆட்டத்தின் போது பேட்டிங் செய்வதற்கு களமிறங்கினாங்க. ஒரு பவுண்டரி அடித்ததுக்கு பிறகு அந்த ஹிமான்சு சங்வான் அப்படின்ற பவுலருடைய அதே ஓவரில் அடுத்த பந்திலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டெம்புகள் சிதற போல்டாகி தன்னுடைய விக்கெட்டை இழந்து வெளியேறினாங்க virat kohli. virat kohli அவர்கள் விக்கெட்டை இழந்ததுக்கு அப்புறம் அங்கு இருந்த அனைத்து ரசிகர்களுமே ரொம்பவே சைலண்ட் ஆக்கிட்டாங்க. யாருமே இதை வந்து எதிர்பார்க்கல. virat kohli யுடைய விக்கெட்டை எடுத்ததுக்கு அப்புறம் ஹிமான்சு சங்வான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆக்ரோஷமான ஒரு செலிப்ரேஷனை வெளிப்படுத்தினாங்க. இதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா virat kohli யோட ரசிகர்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் ஹிமான்சு சங்வான் அவர்களை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாங்க. ஹிமான்சு சங்வான் யார் அப்படின்னா இவங்க பார்த்தீங்கன்னா 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பையில் இந்திய அணி விளையாடும் போது virat kohli அவருடைய டீம்ல இவங்க வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலைமையில இவருடைய விக்கெட்டை வீழ்த்தினதுக்கு அப்புறம் அவங்க செலிப்ரேஷன் பண்ணதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஹிமான்சு சங்வான் அவர்களுடைய சமூக வலைத்தள பக்கங்கள்ல virat kohli யோட ரசிகர்கள் போய் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க தற்போது virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா ஹிமான்சு சங்வான் அவர்களை ட்ரெஸ்ஸிங் ரூமில் நேரில் போய் சந்திச்சு அவரிடம் பேசியது தொடர்பான வீடியோ தற்போது சமீபத்தில் வெளியானுச்சு. அப்போது அவங்க இரண்டு பேரும் சிரித்து கொண்டே கை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் ஹிமான்சு சங்வான் அவருடைய விக்கெட்டை வீழ்த்தின அந்த பாலை virat kohli யோட கையில் கொடுக்க அதில் வந்து ஒரு ஆட்டோகிராஃப் போட்டு அந்த பந்தை அவருக்கே பரிசாக கொடுத்துருக்காங்க virat kohli அவர்கள். இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் தற்போது ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.